அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mercury Property. Agriculture land, farm land, விவசாய land விற்கணுங்கிறவங்க எங்களை கீழே உள்ள நண்பர்களை தொடர்பு கொள்ளவும். நாங்கள் நேரில் சைட்டை விசிட் பண்ணிவிட்டு மற்றும் உங்கள் டாக்குமெண்ட்ஸ்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு சரியாக இருக்கும் பட்சத்தில் அதை வீடியோ எடுத்து எங்கள் சேனலில் விளம்பரப்படுத்தி உங்களுக்கு சிறந்த முறையில் விற்று தருவோம். அதுபோன்று புதிதாக விவசாய நிலம் வாங்கணும் என்பவர்களும் எங்களை தொடர்பு கொள்ளவும். எங்களிடம் ஒரு ஏக்கர்லேருந்து பத்து ஏக்கர், பாஞ்சு ஏக்கர், இருபது ஏக்கர் சைஸ் வாரியாக நிலங்கள் உண்டு. ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர், நாலு ஏக்கர், அஞ்சு ஏக்கர் என்றும் இருக்குது. எங்களை தொடர்பு கொள்ள ஸ்க்ரீன் உள்ள நம்பரை கான்டாக்ட் செய்யவும். நன்றி. இன்று நம்ம சேனலில் ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. அது செம்மண் பூமிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா துறையூர்லேருந்து பெரம்பலூர் போ செல்லக்கூடிய மெயின் ரோடு, பஸ் ரூட் போகக்கூடிய சாலையில் இதுலேருந்து முந்நூறு அடி டிஸ்டன்ஸில் இருக்குங்க. அதாவது நூறு மீட்டர் தொலைவில். இந்த நிலம் வந்து செவ்வக வடிவில் இருக்குங்க, நீளமாக இருக்குது. இதில் வந்து ஒரு தார்சார் வீடு இருக்குங்க மற்றும் ஒரு கிணறு இருக்குங்க. அது பாருங்கள், அந்த மரம் தான் அதோட பவுண்ட்ரி எல்லை. அந்த பக்கம் இருக்க வீடு அதெல்லாம் வந்து மற்றவங்களுதுங்க. இந்த விவசாய பூமி வந்து துறையூர் டு பெரம்பலூர் ரோடு சென்ட்ரலில் இருக்குங்க. பிட்வீன் டிஸ்டன்ஸில் சென்டர் ஆஃப் the ஏரியாவில் இருக்குது. பாருங்கள், இது பக்கத்தில் ஒரு நீரோட போயிட்டுருக்குங்க. இது வந்து ஒரு பள்ளமான பகுதிங்க. இதில் வந்து நீர் போகக்கூடியது நீரோட மாதிரி. ஸோ மழை பெய்யும் போது இதில் நீர் போயிட்டுருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எப்பயுமே நிலத்தடி நீர் அதிகமாகவே இருக்குங்க. நம்ம இப்போ கிணத்தை பார்ப்போம். பாருங்கள், கிணத்தோட நீர் மட்டம் பாருங்கள் எவ்வளோ மேலாகவே இருக்குன்னு. இதோட டோட்டல் ஆழம் பார்த்திங்கன்னா அந்த கிணத்தோட ஐம்பது அடி ஆழங்க. ஆனால் நமக்கு தண்ணீர் மேலவே இருக்குது. ஸோ இந்த ஒன்றே கால் ஏக்கராக்கு ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட்டுக்கு போதுமான நீர் வந்து இதில் ஃபுல்லாகவே கிடைக்குதுங்க. இப்படி நேராக போகுதுங்க நம்ம இடம் செவ்வகமாக. இதில் ஒரு வீடுங்க, டார்ச் வீடு. ஒன்றும் பூசாமல் தான் இருக்குது. நம்ம வாங்கிட்ட பிறகு கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணால் பார்க்க நல்லாயிருக்கும். நீட்டாக வந்த போனால் தங்கிக்கலாம். ஒரு இதோட விலை பார்த்திங்கன்னா மொத்தமாக நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட் இருக்குது. ஸோ மொத்த விலை வந்து நாற்பத்தஞ்சு. ஸ்லைட்டாக நெகோஷியபிள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இங்கே பாருங்கள், இங்கே இப்போ நம்ம போகக்கூடிய பாதை இது. ஜஸ்ட்டு நூறு அடி டிஸ்டன்ஸில், நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ப லாரி பஸ் போகக்கூடியது. அங்கே பாருங்கள், லாரி போயிட்டுருக்கு. நம்ம அப்படி காரில் நீட்டாக வந்துக்கலாம். ஸோ அருமையான ஒரு சைட்டுங்க அது. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் பிடிச்சிருக்குங்க ஸ்க்ரீனில் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இமீடியட்டாக நாங்கள் சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோம். இடம் பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நேராக பார்ட்டிகிட்ட கூப்பிட்டு போய் உட்கார வைக்கங்க.
ஒரு அற்புதமான இடம். பக்கத்துலலாம் மலை குன்றுகளும் இருக்குது. ஸோ இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க அது. நல்லா செம்மண் பூமி, அருமையாக பண்ணலாம் விவசாயம். அங்கே பாருங்கள், லாரியெல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம இங்கேருந்தே மெயின் ரோடை பார்க்குற மாதிரி இருக்குது. நாளைக்கு நல்ல ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாகவும் இது யூஸ் ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. பாருங்கள், தான் கிரவுண்டு. இது நம்ம நேராக மெயின் ரோடுக்கு வந்துடுறாங்க, பஸ் போகக்கூடிய சாலையில். Thank you friends for வாட்சிங்.